லண்டனில் அரசியல் படிப்பை முடித்துவிட்டு நவம்பர் இருபத்தி எட்டில் அண்ணாமலை தமிழகம் திரும்புகிறார். இதனைத் தொடர்ந்து ஜனவரி மாதம் இறுதியில் தமிழகத்தில் கிராமங்கள் தோறும் அண்ணாமலை நடைப்பயணத்திற்கு திட்டமிட்டுள்ளார். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். அண்ணாமலை இல்லாத தமிழக அரசியல் களம் எப்படி இருக்கிறது? விவரங்களை சொல்லுங்க.
அதாவது தமிழக பாஜகவின் தலைவராக அண்ணாமலை அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பின்பு தமிழக அரசியல் களம் சூடு பிடித்தது என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக முன்னாள் ஐபிஎஸ் அதிரி அதிகாரியாக கர்நாடக மா மாநிலத்தில் பதவியாற்றிய அண்ணாமலை அவர்கள் தமிழகத்தில் பாஜகவின் தமிழக தலைவராக பொறுப்பேற்றதற்கு பின்பு தினமும் திராவிட கட்சிகளை தொடர்ந்து விமர்சித்து வந்தார். குறிப்பாக அஇஅதிமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்தாலுமே கூட அஇஅதிமுகவையும் தொடர்ந்து அவர் விமர்சித்து வந்த சூழ்நிலையில் தற்பொழுது மேற்படிப்பு சட்ட மேற்படிப்பு படிப்பதற்காக அவர் லண்டனில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்திற்கு சென்றிருக்கிறார். குறிப்பாக ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி அவர் லண்டன் சென்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில் மீண்டும் அந்த சட்டப்படிப்பை முடித்துவிட்டு நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி தமிழகம் திரும்ப இருக்கிறார். குறிப்பாக திமுகவின் ஊழல் பட்டியல், அதாவது முதல் கட்டமாக ஒரு ஊழல் பட்டியலை வெளியிட்டார். அதே போன்று இரண்டாவது கட்ட ஊழல் பட்டியலை வெளியிட்டார். அதே போன்று தொடர்ந்து திமுகவையும் திமுக தலைமையிலான அரசையும் உதயநிதி அவர்களையும் தொடர்ந்து கடுமையாக விமர்சித்து வந்த சூழ்நிலையில் தற்பொழுது அண்ணாமலை இல்லாத தமிழக பாஜக என்பது தற்பொழுது ஆஃப் மோடில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக எந்த ஒரு முக்கிய விமர்சனங்களையும் அவர்கள் வைக்கவில்லை. குறிப்பாக தமிழக பாஜகவின் ஒருங்கிணைப்பாளராக ஹெச் ராஜா அவர்கள் தற்பொழுது பதவியேற்றிருக்கிறார். இருந்தாலுமே கூட அவர் திமுக மீது வைக்கக்கூடிய அந்த விமர்சனம் இன்னும் பொதுமக்களுக்குமோ அல்லது தொண்டர்களுக்கோ முழுமையாக சென்று சேரவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். தற்பொழுது இந்த விமர்சனங்கள் தொடர்ந்து வைக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தரப்பிலும் தொடர்ந்து திமுக மீதாக இருக்கட்டும், அதே போன்று மற்ற கட்சிகளின் மீதான அந்த தொடர் விமர்சனமானது தொடர்ந்து இருந்து வருகிறது. அண்ணாமலை இருந்த பொழுதே அஇஅதிமுகவை அவர் தொடர்ந்து விமர்சித்தார். குறிப்பாக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களையே அப்பொழுதே ஊழல் குற்றவாளி என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்தார். இதை முன்வைத்துதான் அஇஅதிமுக கூட்டணியிலிருந்து அப்பொழுது வெளியே வந்தது. தற்பொழுது பாஜகவின் ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய ஹெச் ராஜா அவர்கள் வைக்கக்கூடிய அந்த விமர்சனம் முழுவதுமாக சென்று சேரவில்லை. அதே போன்று திமுகவும் பாஜகவை ஒரு எந்த ஒரு கடும் விமர்சனங்களும் வைக்காமல் தற்பொழுது அவர்களுடைய முழு கவனமும் அஇஅதிமுகவை விமர்சிப்பது, அதே போன்று தவெக போன்ற புதிய கட்சிகளை விமர்சிப்பது, இதில்தான் முழு கவனத்தை அவர்கள் தற்பொழுது தொடர்ந்து செலுத்தி வந்த வண்ணம் இருக்கிறார்கள். தற்பொழுது தமிழக பாஜக ஆஃப் மோடில் மட்டும்தான் இருந்து வருகிறது. அவர்களுடைய அந்த பேச்சு இன்னும் முழுமையாக சென்று சேரவில்லை. நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி தமிழகம் வந்ததற்கு பின்புதான் அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்க போகிறது என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஒரு சில முக்கிய விஷயங்களில் மட்டுமே தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை லண்டனிலிருந்தே ட்விட்டர் மூலம் ட்வீட் செய்தார். அதே போன்று ஒரு சில விஷயங்களுக்கு அறிக்கை வாயிலாகவும் அவர் அறிக்கை கொடுத்திருந்தார். ஆனால் முக்கிய விஷயங்களை அவர் இன்னும் கையில் எடுத்து கடுமையான ஒரு விமர்சனத்தை வைப்பார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அது அவர் தமிழக வருகைக்கு பின்புதான் அந்த விமர்சனங்களை வைப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
சிவராமன், பாஜகவின் ஒன் மேன் ஷோ தலைவராக அண்ணாமலை இருக்கிறார் என்று அக்கட்சியினரே கூறி வந்த நிலையில தற்போது கட்சி ரீதியாக என்னென்ன பணிகள் நடைபெற்று வருது?
அதாவது தமிழக பாஜகவை பொறுத்தவரை ஒன் மேன் ஆர்மி என்று சொல்லக்கூடிய வகையில் அண்ணாமலை அவர்களுடைய செயல்பாடு தொடர்ந்து இருந்து வருகிறது. தற்பொழுது அவர் வெளிநாடு சென்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அமைப்பு தேர்தல், பாஜகவின் அமைப்பு தேர்தல் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. அதே போன்று புதிய உறுப்பினர் சேர்க்கை வந்து அதிக வந்து அதிகப்படுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையானது வைக்கப்பட்டிருக்கிறது. இதனால் பாஜகவில் புதிய உறுப்பினர் சேர்க்கக்கூடிய அந்த பணிகளும் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. தவெக எப்படி புதிய உறுப்பினர்களை தொடர்ந்து சேர்த்து வருகிறதோ அதே போன்று பாஜகவுமே புதிய உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்ற ஒரு கவனத்தை ஈடுபட்டு வருகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் இளைஞர்களை மையப்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு தேர்தல். அதே போன்று பெண்கள் அதிக அளவில் இந்த தேர்தலில் வாக்களிப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இவர்களை அதிக அளவில் கவரக்கூடிய வகையில் உறுப்பினர் சேர்க்கையை அதிகப்படுத்த வேண்டும் என்றும் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. தற்பொழுது அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தோமேனால் வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவரை மையப்படுத்தி ஒன் மேன் ஷோ என்ற வகையில் வந்து கட்டமைக்கப்படுகிறதா அல்லது பாஜகவில் அண்ணாமலை அவர்கள் இல்லை என்றால் எந்த ஒரு நகர்வுமே நடைபெறாது என்ற வகையில் வந்து பிம்பமானது கொடுக்கப்படுகிறதா என்பது தெரியவில்லை. இருந்தாலுமே கூட அவர் அவருடைய பேட்டி அதே போன்ற அறிக்கைகள் வந்து சே கொண்டு சேர்ந்த சேர்ந்த வகையில் தற்பொழுது மற்ற தலைவர்கள் பேசக்கூடிய அந்த பேச்சுகள் இன்னும் ஊடகங்களில் முழுமையாக கொண்டு செல்லவில்லை. தமிழிசை, ஹச்ராஜா உள்ளிட்ட ஒரு சில தலைவர்கள் மட்டும்தான் தற்பொழுது முக்கிய விவகாரங்களில் வந்து பேசி வருகிறார்கள். தற்பொழுது தமிழக பாஜக தலைவர் வெளிநாடு சென்றிருந்த போது உதயநிதி அவர்கள் துணை முதல்வராக பதவியேற்றிருக்கிறார். அதே போன்று தவெக மாநாட்டை விஜய் அவர்கள் நடத்தியிருக்கிறார். அந்த அந்த மாநாட்டின் பொழுது கொள்கை எதிரி என அவர் பாஜகவை நேரடியாகவே விமர்சனங்களை வைத்தார். ஆனாலுமே கூட அண்ணாமலை இதுவரை எந்த ஒரு நேரடி விமர்சனத்தையும் விஜய் மீதோ அல்லது மற்ற கட்சி தலைவர்கள் மீதோ வைக்கப்படவில்லை. குறிப்பாக விஜய் அவர்களுடைய அரசியல் நகர்வை தற்பொழுது உன்னிப்பாக பாஜக கவனித்து வருகிறது. அண்ணாமலை தமிழகம் திரும்பிய பின்புதான் அவர் கடுமையாக ஒரு விமர்சனத்தை முன்வைப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. கீதா,
சிவராமன், ஜனவரி மாதத்தில் தமிழகத்தில் உள்ள அனைத்து கிராமங்களிலும் நடைபயணம் மேற்கொண்டு கிராம மக்களை சந்திக்க அண்ணாமலை திட்டமிட்டு இருக்கிறாரு. அது குறித்த பின்னணி என்ன?
அதாவது தற்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் நடைபெற இருக்கிறது. இதனால் வந்து சுற்றுப்பயணத்தை மேற்கொள்வதற்கு அண்ணாமலை அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு எடுத்துக்கொண்டமையானால் தமிழகம் முழுவதும் எண்மண் எண் என் மண் என் கட்சி என்ற வகையில் அவர் வந்து சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு தமிழகம் முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளும் சென்று பொதுமக்களையும் தொண்டர்களையும் சந்தித்து உற்சாகப்படுத்தினார். அந்த வகையில் தற்பொழுது கிராமங்கள் தோறும் அவர் ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொள்வதற்கு தற்பொழுது திட்டமிட்டிருக்கிறார். அதே வகையில் விஜய் அவர்களும் சுற்றுப்பயணம் மேற்கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்பாக, அதாவது ஜனவரியில் பொங்கல் வருகிறது. பொங்கல் பண்டிகைக்கு பின்பு அவருடைய சுற்றுப்பயணம் இருக்கும் வகையில் தற்பொழுது வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. முன்னாள் தலைவராக முருகன் அவர்கள் இருக்கும் பொழுது வந்து பார்த்தோமேனால் முருக முருகன் யாத்திரை என்ற வகையில் அவர்கள் வந்து அப்பொழுது அந்த அரசியலை முன்னெடுத்தார்கள். அதே போன்று அண்ணாமலை வந்ததற்கு பிறகு என் மண் என் மக்கள் என்ற வகையில் அந்த யாத்திரை முன்னெடுக்கப்பட்டது. தற்பொழுது கிராமங்கள் தோறும் சுற்றுப்பயணம் என்ற ஒரு புதிய கோஷத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திப்பதற்கு தற்பொழுது அண்ணாமலை அவர்கள் தயாராகி வருகிறார். அதே போன்று கடைசி நேரத்தில் பாமகவை பாஜகவுடன் இணைத்ததில் அண்ணாமலையின் பங்கு மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் இந்த முறையும் பாஜக தலைமையிலான அந்த கூட்டணியை கட்டமைப்பதற்கு அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து முயற்சிகள் மேற்கொண்டு வருகிறார். அவர் தமிழக வருகைக்கு பின்பு அந்த கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை, அதே போன்று முக்கிய கட்சிகளை பாஜக அணிக்கு கொண்டு வருவதற்கான அந்த முழு பணிகளும் துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இப்பொழுது வரை எந்த ஒரு விஷயங்களிலுமே பாஜக வந்து பார்த்தோமேனால் எதிர்ப்புகளை தெரிவித்து வந்தாலுமே கூட திமுக அரசை மட்டும்தான் தற்பொழுது அவர்கள் கடுமையாக விமர்சித்து வருகிறார்கள். கடைசி நேரத்தில் அஇஅதிமுக அல்லது மற்ற கட்சிகள் உள்ளே வரலாம் என்ற ஒரு கோணத்தை முன்வைத்து எதுவாக இருந்தாலும் அண்ணாமலை வந்ததற்கு பின்பு பார்த்து கொள்ளலாம் என்றும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக கட்சியின் மூத்த தலைவர்களுமே வந்து பார்த்தோமேனால் கட்சியின் அமைப்பு தேர்தல், அதே போன்று உறுப்பினர் சேர்க்கை உள்ளிட்டவை தற்பொழுது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அண்ணாமலை அவர்களுடைய வருகைக்கு பின்பு மற்ற கட்சிகளை விமர்சிப்பது, எந்தெந்த கட்சிகளை வந்து தாக்கி பேசுவது என்பது குறித்து முழு விவரம் எடுக்கப்படும். தற்பொழுது நிர்வாகிகள் அவர்களுடைய பணிகளை மட்டும் கவனித்தால் போதும் என்ற ஒரு வந்து வந்து ஒரு அறிவுரையானது தற்பொழுது வழங்கப்பட்டிருக்கிறது.